ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை, கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாசத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. இந்த மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மீன ராசியில வக்கர பயிற்சியை வந்து தொடங்குறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே கூட இந்த மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே பன்னெண்டு ராசிக்கும் பல்வேறு சிறப்புகள்லாம் கிடைக்க போகுது. தனக்காரகன், வாஸ்துக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து வக்கர பயிற்சி அடையிறது மூலமா நிறைய பலன்கள் எல்லாருக்குமே கிடைக்க போகுதுங்க. அதை தொடர்ந்து அடுத்ததா பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வந்து சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக போறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல இருந்து தன்னுடைய பயிற்சியை வந்து இவர் தொடங்குறாரு. இது கூடவே ராகு, புதன் இவங்க எல்லாருமே இந்த மீன ராசியில தாங்க இந்த மாதம் ஃபுல்லாவே சேர்ந்தே இருக்க போறாங்க. அதுக்கு அடுத்த கிரகமா பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டாம் தேதி மீன ராசியில சந்திரனுமே வரப்போறாருங்க. இதை தொடர்ந்து அடுத்ததா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு பின்னாடி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாருங்க. இந்த சனி பயிற்சி மூலமா பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே பலவிதமான அதிர்ஷ்டத்தை தாங்க கொடுக்க போகுது. அப்போ இந்த பன்னெண்டாம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்களோட சேர்ந்து சனி பகவானும் பயணிக்க போறாருங்க இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே. அதனாலேயே நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தனாதிபதியான சுக்கிரனும், அதாவது ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனாலையும் இது கூடவே புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. வேலை, தொழில், படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை இப்படின்னு எல்லா வகையிலுமே சில மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த சிம்மராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து உங்களோட உத்தியோகத்தில் ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்க போகுது. அதிலும் குறிப்பாக ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே சிரமங்கள் வந்து அதிகமாகிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால நீங்கள் ரொம்பவே கடினமாக தான் உழைச்சும் ஆகணும் இந்த டைமு. ஆனால் உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதம் தாங்க ஏற்படும். நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் செஞ்சுக்கலாங்க. புதுசாக தொழில் வியாபாரம் தொடங்குறவங்க நல்ல ஒரு பிளான் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதிக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க இந்த மாதத்தில். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து இந்த மாதம் சராசரியாக இருந்தாலுமே கூட அதிகமான செலவுகள் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமான செலவு வந்து உங்களை கடனாளியாக்கிடும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்துல வந்து சின்னதாக பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு முழங்கால் வலி தாங்க அதிகமாக ஏற்பட போகுது இந்த டைம்ல. இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து திருமண முயற்சியெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாமே பல தடைகளை தாண்டி உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதம் தாங்க இது. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருந்த இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக திருமணம் நடக்க போகுதுங்க.
கணவன் மனைவி உறவுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ளும் சின்னதாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தராவது கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. அதுவே காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே சந்தோஷமான மாதம்ங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சில சிரமங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இந்த டைம் ரொம்பவே சிறப்பாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, முதுகலை மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் காலேஜில் திடீர்னு நல்ல ஒரு உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சி மேம்பாட்டு மாணவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் உங்களோட ஆய்வறிக்கையை நீங்கள் சப்மிட் பண்ணி முடிக்கிறதுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் தாங்க கிடைக்க போகுது. நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாசத்துல எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ விரிவாக பார்த்துக்கிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட உங்களோட உறவு வந்து ரொம்பவே சிறப்பாக தாங்க இருக்க போகுது. நீங்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் தான் இருக்க போறீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் உங்களுக்கு ரொம்பவே சுமூகமான உறவெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை கூட இப்போல்லாம் சரியாகிடும். அவங்க கிட்ட அன்பு, அரவணைப்பு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் ஃபேமிலியில இருந்து வந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே உங்களோட பேரண்ட்ஸ் மூலமாக நல்ல ஒரு உதவி கிடைக்குங்க. அதனால உங்களோட பிரச்சனைகளும் தீர்ந்துடும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யற வகையில தாங்க எல்லாருமே நடந்துக்குவாங்க. இருந்தாலும் கூட இந்த தனிப்பட்ட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல பார்த்தீங்கன்னா சில சவால்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் பிரச்சனை, சண்டை, மனஸ்தாபம் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் கடந்து போயிடலாங்க. இது மாதிரி ஃபேமிலியில் ஏற்படக்கூடிய உங்களோட பிரச்சனையை நீங்கள் சரி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து தனியாக பேசினாங்க. பொறுமையாக மனசை விட்டு உங்களுக்கு வெளிப்படையாக நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடும். அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் உருவாகுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிறது மூலயமா நல்ல ஒரு பரஸ்பர அன்பெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகிட்டையும் உங்களோட உறவு ரொம்பவே ஸ்மூத்தாக தாங்க இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்கள் பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காதுங்க. எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டு பட்ஜெட்டை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரவு செலவுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட செலவுகளை வந்து நீங்கள் பட்ஜெட்டுக்குள்ளேயே அடக்கிக்க முடியுங்க. இல்லைன்னா உங்களுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்பட்டு திட்டமிடாத செலவுகளும் ஏற்படுங்க. அது வந்து உங்கள் கைக்கு அடங்காத செலவாக ஏற்படுங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனாளி ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. இந்த தேவையில்லாத செலவுகள் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட சேவிங்ஸ் கூட கரையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த பண விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமான செலவுகளை மட்டும் இப்போ செஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. தேவையில்லாத அனாவசிய ஆடம்பர செலவுகளை வந்து இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இதனால பார்த்தீங்கன்னா அதிக செலவு வராமல் உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக்க முடியுங்க. இது கூடவே உங்களோட பொருளாதார நிலையை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கவும் முடியும். இது கூடவே இந்த மாசத்துல வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இந்த மாதத்துல எந்த ஒரு கடனும் நீங்கள் வாங்கவும் வேணாம், கொடுக்கவும் வேணாங்க.
அது எல்லாமே உங்களுக்கு பெரிய லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களோட உத்தியோக நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தாலுமே கூட இந்த மாதம் வந்து உங்கள் வேலையில் நல்ல ஒரு ஆர்வம், ஈடுபாடு இதெல்லாம் நீங்கள் காட்டுவீங்க. ஏன் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கூட உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருக்க போகிறாங்க. இது கூடவே தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் ரொம்பவே கடினமாக தாங்க இருக்க போகுது. வேலையில் உங்கள் கூட வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் வந்து எந்த வகையிலுமே உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டாங்க. உற்பத்தி துறையில் நீங்கள் பணிபுரியிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்குது. நல்ல பலன்கள் எல்லாமே அளிக்க போகுது. கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற விதமாக நீங்கள் நிறைய பொருட்களை வந்து இந்த டைம் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறீங்க. இது கூடவே பேச்சையே தொழிலாக வச்சிருக்கக்கூடிய, அதாவது ஆசிரியர்கள் இல்லைன்னா லாயர்ஸ், இது மாதிரி பேச்சையே தொழிலாக வச்சிருக்கக்கூடியவங்க வந்து உங்கள் பேச்சு தாங்க உங்களுக்கு மூலதனமே. அதனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான காலமாக தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்க போகுது. உங்கள் வேலைக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவே மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த டைம் ரொம்பவே பரபரப்பான நேரமாக தாங்க இது அமைய போகுது. அதுலேயே சுகாதார வல்லுநர்களாக இருக்கிற பட்சத்தில் ரொம்பவே மன அழுத்தம்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. சினிமா, மீடியா துறையை சேர்ந்தவங்களுக்கு உங்கள் வேலையில் வந்து நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சரே உங்களுக்காக காத்துட்டு இருக்குதுங்க. இதுவே ஆராய்ச்சி மேம்பாட்டு துறையில் பணி செய்கிற சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களோட தொழில் சம்மந்தமான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குற எண்ணம் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அதனால் எந்த ஒரு நீங்கள் புது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலுமே அது இந்த மாதம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஏன்னா கிரகநிலை வந்து உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாக பிஸ்னஸ், தொழில், வியாபாரம் இதெல்லாம் தொடங்குறதுக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு குட் டைமுங்க. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இது கூடவே சொந்த தொழில், சிறு தொழில் இதெல்லாம் செய்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தாங்க. தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபம்லாம் இருக்க போகுது. உங்களுக்கு விற்பனை வந்து அதிகமாகிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால இந்த மாதம் வந்து உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்குங்க. தொழிலில் வந்து நீங்கள் லாபம் கிடைக்கிறது மூலமாக நீங்கள் நல்ல ஒரு முதலீடுலாம் செய்யலாங்க. அதெல்லாம் கூட உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இந்த சிம்மராசிக்காரங்களோட ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக உடல் உபாதைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து டெய்லியும் உங்களுடைய ரொட்டேஷன் வாழ்க்கையை வந்து பாதிக்கிற வகையில் இருக்கலாங்க. அதனால ஏதாவது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனே டாக்டர் போய் பாருங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து முழங்கால், மூட்டு வலி இது மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பாக இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் செய்யக்கூடிய நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் செய்யறது மூலியமாக கூட உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்கனவே கால் வலி இருக்கிறவங்களாம் இதோட தாக்கம் வந்து அதிகமாகுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்னதாக சிக்கல் இருந்தாலுமே உடனே டாக்டர் போய் பார்த்துக்கிட்டு கரெக்டாக டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது சரியாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த சிம்மராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலந்தாங்க.
இதுவே காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வெற்றிலாம் கிடைக்க போகுது. முதுகலை ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட திறமையை இந்த மாதத்தில் நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் காத்துட்டு இருக்குங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்யூச்சரே உங்களுக்காக இருக்குது. இதுவே ஆராய்ச்சி மேம்பாட்டுத்துறையில் இருக்க மாணவர்களுக்கு இந்த டைமை நிறைய ஆஃபர்ஸ்லாம் கிடைக்க போகுதுங்க. சலுகைகள்லாம் உண்டு. அதனால் உங்களோட ஆய்வறிக்கையை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கவும் முடியும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே நல்ல பலன்களுக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. முருக பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தையும் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.